மனதை உடைத்த ஒரு சிறுகதை. மற்றவங்கள பிரமிக்க வைப்பதாப்பா வாழ்க்கை? யார் மீது தவறுன்னு பார்ப்போமா? அமெரிக்காவில் வசிக்கும் தீபக் விடுமுறையில் பெற்றோரை பார்க்க குடும்பத்தோடு இந்தியா வந்தான். விமான நிலையத்திலிருந்து அப்பாவை கைபேசியில் தொடர்பு கொண்ட போது அது ஒலித்தபடியே இருந்ததே தவிர அதை எடுக்கலை. சரி, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு தானே போக போகிறோம் என எண்ணியவன் கால் டாக்ஸியில் கிளம்பினான். 15 நிமிடத்தில் கிழக்கு தாம்பரத்தில் இருந்த நவீன அடுக்குமாடி குடியிருப்பை அடைந்ததும் 2-3 முறை அழைப்பு மணியை அடித்தான். கதவு திறக்கவில்லை. ஒருவேளை வீடு பூட்டியிருக்கிறதோ என்று நினைத்து மறுபடியும் தன் அப்பாவை அலைபேசியில் தொடர்பு கொண்டான். ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் யாரும் எடுக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் எதிர் வீட்டு அழைப்பு மணியை அடிக்க 2 நிமிடம் கழித்து வெளியே வந்தார் வீட்டுக்காரர். மாமா, அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்களா? தொலைபேசியை தொடர்பு கொண்டா எடுக்கவே இல்லையே. உனக்கு விஷயமே தெரியாதா? உங்கள் அப்பா உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையே மாமா, என்ன விஷயம்? உனக்கு தெரியாதது ஆச்சரியமாக இருக்குது. உங்கள் அப்பாவும் அம்மாவும் முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. யாராவது வந்தால் கொடுக்க சொல்லி இந்த முகவரியை கொடுத்துருக்காரு உங்கள் அப்பா. இரு, எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியபடியே உள்ளே போனவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இவங்களுக்கு என்னாச்சு? எல்லா வசதிகளும் நிறைஞ்ச அடுக்குமாடி குடியிருப்பில் தான் நான் உங்களை குடி வச்சுருந்தேன். ஏன் முதியோர் இல்லத்தில் போய் தங்கணும் அப்படின்னு குழம்பி போனான். நன்றி மாமா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அது வரைக்கும் அலைபேசியில் பேசிக்கிட்டு இருந்த அவனுடைய மனைவி பிரீத்தி, என்னாச்சு தீபக் அப்படின்னு கேட்குறா. என்னத்த சொல்ல, முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்காங்களாம் அப்படின்னா கோவத்தோட. முதியோர் இல்லம்மா, ஏன் வீட்டை விட்டுட்டு அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டா. அடுக்குமாடி குடியிருப்புலேருந்து வெளியே வந்து ஒரு வண்டியை பிடிச்சு முடிச்சூர் போப்பா அப்படின்னு சொன்னான் தீபக். மீண்டும் தன் அப்பாவை அலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணான். அவர் எடுக்கலை அப்படின்னு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. எங்கே போகிறோம் என்று கேட்டாள் பிரீத்தி. அமைதி இல்லம் சொன்னவனின் குரல் அதிர்ந்தது. வண்டியிலிருந்து இறங்கியவர்களின் கண்களில் பட்டது அமைதி இல்லம் பெயர் பலகை. மகனையும் மனைவியையும் அழைத்து கொண்டு இல்லத்தின் உள்ளே சென்றான் தீபக். வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவர், யார் நீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். ராமச்சந்திரன் மாலதி அம்மாளை பார்க்கணும், வியர்வையை துடைத்தபடியே சொன்னான். பிரீத்தியும் மகனும் கையில் அலைபேசியை நோண்டியபடியே இருந்தனர். நீங்க அவங்களோட மகன் என்றான் தயக்கத்துடன். அவனை உட்காரச் சொன்னவர், சின்ன நிகழ்ச்சி நடக்குது, பெரியவங்களோட நேரம் செலவழிக்கிறதுக்காக ஒரு அலுவலகத்திலிருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் காத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறார். சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியுடன் அங்கு வந்தார் தீபக்கின் பெற்றோர். வெறுப்பு கோபம் ரெண்டும் சேர்ந்து அவர்களை வெறித்தவன், என்னப்பா அதெல்லாம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னா.
தீபக், அம்மாவின் குரல். சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதுப்பா, இப்பெல்லாம் ஒன்றும் முடியல என்றபடி அவன் அருகில் அவன் அம்மா அமர, அம்மா முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, என்ன மடத்தனம் இது அப்படின்னு கோச்சுக்கிட்டான். அங்கு வந்த தீபக்கின் அப்பாவிடம், ஏமாமா உங்களுக்காகத்தானே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரியா குடியிருப்புல வாங்கி அதில் உங்களை குடி வச்சோம். சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் பாட்டுக்கு முதியோர் இல்லத்தில் வந்து தங்கிட்டீங்களே, உங்கள் மகன் எவ்வளவு அதிர்ச்சி ஆயிட்டார் தெரியுமா என்றாள் பிரீத்தி. என் மானத்தை வாங்கணும்னே இங்கே வந்து தங்கியிருக்கீங்க. வரவேற்பறையில் இருந்தவர்கிட்ட நான் அவங்க பையன்னு சொல்கிறப்ப எப்படி கூனி குறுகி போயிட்டேன் தெரியுமா? என்ன வசதி குறைவுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு வேறு வசதியான வீடு வாங்கி அதில் உங்களை ராஜா மாதிரி தங்க வச்சிருப்பேன்ல. அம்மாவை பார்த்து, அப்பா தான் மடத்தனமாக ஏதோ சொன்னாருன்னா உனக்கு மூளை வேணாமா? ச்சே, எதிர் வீட்டில் குடியிருக்கிற மாமா உனக்கு விஷயமே தெரியாதான்னு கேட்டபோது அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல. உன் கோபம் புரியுதுப்பா, ஆனால் என்னப்பா ஆனா? கோபமாக ஆரம்பித்தவனை அமைதியாக இருக்கும்படி சைகையினால் கட்டளையிட்டவர், உன்கிட்ட சொல்லாமல் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது தான். ஆனால் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்க, நாங்கள் இங்கே வந்தது மாற்ற முடியாத முடிவுன்னே சொல்லலாம் என்றதும் அதிர்ச்சியுடன் அப்பாவை பார்த்தான். ஆமாம் தீபக், உன்கிட்ட முதல்ல ஏன் சொல்லலைன்னு கேட்டல்ல, சொன்னால் உனக்கு புரியாது, ஒத்துக்க மாட்ட, தர்க்கம் செய்வ. நீ சொன்னியே அந்த வீடு எங்களுக்கு என்ன குறைன்னு, வசதியில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் எங்களால் எதிர் வீட்டுக்காரரை கூட சந்தித்து பேச முடியறதில்லைங்கிறது தான் பெரிய குறை. மாதத்துக்கு 2-3 முறை வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான் பேச்சு. எதிர் வீட்டுக்காரர் தான் இப்படின்னா மற்ற வீட்டில் எல்லாம் யார் இருக்காங்கன்னே தெரியாது. நாங்கள் கூட சில பேர் கூட பழக முயற்சி செஞ்சோம், யாரும் ஈடு கொடுக்கல. நாள் முழுக்க நாங்கள் 2 பேரும் எங்களுக்குள்ளேயே என்னத்தப்பா பேசிக்கிறது. இங்கே ஏன் வந்தோம்னு கேட்டியா? இங்கே எல்லாரும் எங்கள் வயசுக்காரங்க, மனம் விட்டு பேசுகிறோம், சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும். அதுவும் வாழ்க்கைக்கு தேவை தானே. பேசி பழக மனுஷங்க இல்லாதது என்ன வாழ்க்கை? நீ வேலை கிடச்சதுன்னு அமெரிக்கா போயிட்ட. உன்னை போகாதேன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு தெரியலை. ஏன்னா அது உன் விருப்பம், உன் வாழ்க்கை. எங்கள் கதி வெறும் கட்டடம் மட்டும் வாழ்க்கையாயிடுமா? இங்கே எங்களோட பேசி பழக நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் மனசுக்கு நிறைவு இருக்குது. நீ மறுபடியும் ஊரில் வந்து தங்க போகிற அப்படின்னா சொல்லு. நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதா இருந்தால் மறுபடியும் வீட்டுக்கு வர்றோம். அதுக்கு சாத்தியம் இல்லைன்னா நாங்கள் இங்கேயே இருந்துடுறோம். வெறும் சுவர்கள் மத்தியில் இருக்கிறது கொடுமை, அது எங்களால் முடியாதுப்பா என்றவரின் கண்கள் கலங்கி இருந்தது.
தீபக் இந்த முடிவை எடுத்ததில் எனக்கு தான் பெரிய பங்கு இருக்குது என்ற அம்மா, இங்கே எல்லாரும் கிட்டத்தட்ட எங்கள் வயசுக்காரங்கிறதுனால சிரித்து பேசி கலகலன்னு பொழுது போகுது. செங்கல், கதவு, சமையலறை, குளிரூட்டு இதெல்லாம் மட்டும் வீடு இல்லைப்பா. வீடுன்னா அதில் நாலு மனுஷங்க இருக்கணும். இனிமேல் இதுதான் எங்கள் வீடு. கண்ணீரோடு நிமிர்ந்த மகன் தீபக் பேச ஆரம்பித்தான். ஏப்பா, நீங்கள் திருமணத்திற்கு முன்பே நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளம் வாங்கிய அரசு வேலையில் தானே இருந்தீங்க. தாத்தா சொத்தான விவசாய நிலங்கள் வேறு நிறைய இருந்திருக்கு. இவ்வளவு பணத்தையும் வைத்துக்கொண்டு பின் ஏப்பா ஒரே பிள்ளை போதும்னு நிறுத்துனீங்க? என்னோடு இன்னும் ஓரிரு குழந்தைகளை பெற்று வளர்த்து படிக்க வைக்க வசதி இருந்தும் தாங்கள் ஏன் செய்யலை? உங்கள் வசதியை வைத்துக்கொண்டு என்னால் இனி அண்ணன் தம்பி அக்காள் தங்கைகளை பெற முடியுமா? யாரும் இல்லாதவனா என்னை நீங்கள் ஆக்கிட்டீங்களேப்பா. தாத்தா வசதி குறைவாக இருந்தும் 5-6 குழந்தைகளை பெற்று உங்களையெல்லாம் நல்லா வளர்க்கலையா, படிக்க வைக்கலையா? நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கன்னு எப்படி சந்தோஷமாக இத்தனை வருஷம் இருந்தீங்க? உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் நிறையா குழந்தை குட்டிகளோடு சந்தோஷமாக தானப்பா ஊரில் இருக்காங்க. மற்றவங்க பெருசாக நினைக்கணும்னு என்னையும் விடுதியில் தங்க வச்சு படிக்க வச்சு படிப்பு படிப்புன்னு என்னுடைய இளமை காலத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷத்தையும் இல்லாமல் செஞ்சிட்டீங்களே. உங்களுக்கு பிறகு எனக்கு யாருப்பா இருக்கா? எனக்கு நல்ல வேலை கிடைச்சும் அங்கே சம்பள உயர்வு இல்லை. அங்கே போனால் உங்களுக்கு துரோகம் செய்கிறோமோன்னு என்ன என் மனசாட்சி தினம் தினம் கொல்லுது. உங்களுக்கு தெரியாதுப்பா, அங்கேயும் வந்து தங்க மாட்டேன்றீங்க. என் மனைவி அவள் வீட்டில் அவளும் ஒரே பொண்ணு. அவள் அப்பா அம்மாவுக்கு உங்களை போன்ற நிலைதான். என்னை போன்றே அவளும் அவங்க அப்பா அம்மாவை வயதான காலத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்துக்க முடியலேன்ற கவலை. இது எல்லாம் எங்கள் தப்பாப்பா? ஒரே பிள்ளையான என்னையும் நல்லா படித்தாதான் பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கலாம்னு என்னையும் விடுதியில் தங்க வச்ச போது நீங்கள் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதாப்பா? நீங்கள் அம்மா எவ்வளோ பெரிய வீடு, சித்தப்பா பையன் பெரியப்பா பையன்னு அவ்வளோ பேர் இருந்தோம். என்னை சின்ன வயசுலேருந்தே விடுதியில் தங்க வச்சு படிக்க வச்சதுனால நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா. அப்பையும் இதே போல் பெரிய வீட்டில் நீங்களும் அம்மாவும் மட்டும்தானப்பா இருந்தீங்க. அப்போ தோணலையாப்பா நம்ம பிள்ளை நம்மோட தங்கி இருந்து தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு? நம்ம சொந்த ஊரான தஞ்சாவூர்லேயே நம்ம நிலங்கள் விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையையும் அங்கேயே தேடிக்கிட்டு சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளைன்னு நம்ம சொந்த பந்தங்களோட நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன். நீங்களும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்திருக்கலாம்ல. நம்ம சித்தப்பா பெரியப்பா பிள்ளை எல்லாம் வசதி குறைவாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக நிம்மதியானதாப்பா ஊரில் இருக்காங்க. என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு அமெரிக்காவில் வேலைக்கு அனுப்ப போகிறேன்னு நம் சொந்த பந்தத்தில் ஊர் முழுவதும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் சின்ன வயசில் பல முறை கேட்டதால் தான் நான் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்ற வைராக்கியத்தோடு படித்து அமெரிக்காவுக்கு போனேன். சென்னையிலும் வீடு வாங்கினேன். இப்போ என்ன குறை சொல்கிறீங்களே, இது சரியாப்பா?
ஊரில் 4 பேர் பெருசாக நினைக்கணும்னு வாழ ஆரம்பித்ததுனால நம்ம சந்தோஷத்தை எல்லாம் இழந்தும் வெளியே காட்டிக்க முடியாமல் இருக்கோமேப்பா. மற்றவங்கள பிரமிக்க வைப்பதாப்பா வாழ்க்கை. அருமையான சிறுகதை. இதில் யார் மீது குற்றம்? உன் குத்தமா என் குத்தமா யாரை நானும் குத்தம் சொல்ல. இதில் யாருடைய குற்றம் என்று உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.